கன்னி ராசி அன்பர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு யோக பலனை தரக்கூடிய மாதமாக இருக்க போகின்றது. இந்த ஜூலை மாதத்தை நீங்கள் இன்னும் ரொம்ப நாளுக்கு ஞாபகம் வச்சுப்பீங்க. இந்த மாசத்துல தான் நமக்கு இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. 10ஆம் பாவம் வலுத்திருக்கிறது. 12 பாவங்கள் இருக்கிறது மொத்தம். அதில் இருக்கிறதுலே எந்த பாவம் உனக்கு வேணும் அப்படின்னு ஜோதிடம் தெரிந்த ஒருத்தரை கேட்டால் எனக்கு 10ஆம் பாவம் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அதை கொண்டு எல்லாமே கிடைச்சிரும். 10ஆம் பாவம்னா ஜீவனஸ்தானம். ஒருத்தருக்கு நல்ல வேலை அல்லது தொழில் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா, அப்ப நல்ல வேலையில இருக்காங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, நல்ல பிசினஸ் பண்றாங்கன்னு சொல்லி பொண்ணு கொடுத்துருவாங்க, கல்யாணம் ஆயிடும். அப்ப கல்யாணம் ஆன பிறகு குழந்தைகளை வந்துடும், அவங்கள சிறப்பாக படிக்க வைக்க முடியும். ஏதாவது கஷ்டங்கள் உடம்பு சரியில்லை அது இதுனாலும் செலவு பண்ணி அதுல சரியாயிட முடியும். பிடிச்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே செய்ய முடியும். வீடு கிடைச்சிரும், வாகனம் கிடைச்சிரும், சொத்து சுகம் கிடைச்சிரும், சமுதாயத்துல அந்தஸ்து பெயர் புகழ் கிடைச்சிரும், எல்லாமே கிடைச்சிரும். அதனால ஏன்னா எனக்கு நல்ல படிப்பு வேணும்னு நம்ம கேட்குறோம், கடவுள்கிட்ட வரமா கொடுத்துட்றாரு. ஆனால் வேலை கிடைக்கலன்னா என்ன பண்றது? படிச்ச எல்லாருக்குமே வேலை கிடைச்சிருமா? ஆனால் நல்ல வேலை வேணும்னு கேட்டுட்டோம்னா நமக்கு எல்லாம் கிடைச்சிரும். அப்படி இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஜூலை மாதத்துல 10ஆம் பாவம் வலுத்து இருக்கிறது. மீண்டும் இது போல ஒரு தருணம் ஓராண்டு கழித்து தான் வரும். ஏன்னா இப்ப 10ல சூரியன் சஞ்சரிக்கின்றார். சூரியன் முதல் பாதி ஒரு 15 நாட்கள் ஜூலை மாதம் தொடங்கி 15 நாட்கள் 10ஆம் பாவத்தில் இருப்பாரு. அதன் பிறகு 11ஆம் பாவத்திற்கு லாப ஆதாய ஸ்தானத்திற்கு வந்துருவார். அடுத்ததா அந்த 10ல சூரியன் இருக்கும்போது அவரோட குரு சேர்ந்து இருக்கின்றார். அதனால இது ரெண்டுல ஏதாவது ஒரு கிரகம் 10ல இருந்தாலே போதும். 10ல குரு இருக்காரு சொன்னா மரியாதையான கௌரவமான ஒரு பதவி, அது போல கௌரவமான மிக சிறந்த ஒரு பிசினஸ் இதை செய்யறதுக்கான ஒரு பலன் கிடைக்கும். சூரியன் அங்க இருக்கும்போது அது பிரபல்யமாகும், எல்லோருக்கும் தெரிஞ்சிடும். இப்பெல்லாம் ட்ரெண்ட் ஆகுதுன்னு சொல்றோம் இல்லையா? சூரியன் எவர் ஒருவருக்கு 10ஆம் பாவத்தில் இருக்கிறதோ அவருடைய திறமை வெளிப்படும், எல்லாருக்கும் தெரியும். ஒரு விளையாட்டுன்னு எடுத்துட்டா அதுல இந்த விளையாட்டுன்னு சொன்னாலே டக்குன்னு ஒருத்தரோட ஞாபகம் நமக்கு வரும். அவருடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னா 10ஆம் பாவம் வலுத்து இருக்கும், 5ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் தொடர்பு பெற்றிருக்கும். அப்படி இந்த ஜூலை மாதத்துல 10ல குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை. 10ல இருந்து சூரியன் அடுத்த ராசிக்கு வரும்போது அது 11ஆம் இடமாகத்தான் இருக்கிறது. அப்படி வரும்போது அந்த இடத்துல ராசிநாதன் புதன் சேர்ந்து இருக்கின்றார். 10ஆம் இடம் 11ஆம் பாவம் ரெண்டுமே உங்களுக்கு நல்லா இருக்கு. 10னா ஜீவனம்ன்றதை பார்த்தோம், 11 லாப ஆதாய ஸ்தானம். நிறைய லாபம், நிறைய லாபம்னு சொன்னா வேலைக்கு போறவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். சரி, நமக்கு ஏதாவது ஒரு இன்கிரிமெண்ட் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நிறைய லாபம்னா பல வழியில நமக்கு லாபம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி.